Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சோயா காலிஃப்ளவர் இது ரெண்டையும் வச்சு இன்றைக்கி நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் வந்து பொரியல் வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம காலிஃப்ளவர் வேக வச்சுட்டு சோயாவையும் நாங்கள் நம்ம வேக வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து தாளித்து விட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சோயாவும் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடி பொடியாக. கால் தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் நம்ம காலிஃப்ளவர் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடு போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்ச காலிஃப்ளவரை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப மசிய வந்து அரைச்சிடாதீங்க. நம்ம சாப்பிட்றப்போ அப்போ நம்மளுக்கு வாயில் வந்து கடிப்படாது. கடிப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம சோயாவும் போட்டு அரைச்சிக்கலாம். காலிஃப்ளவர் அரைச்ச மாதிரியே சோயாவையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். ஒரு பல்ஸ் விட்டிங்கன்னா போதும், ரொம்ப மசிற அளவுக்கெல்லாம் அரைக்க தேவையில்லை. இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சோயாவும் பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சோயாவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாயிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன், ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டுக்கிறேன், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. பொரிஞ்சு வந்துடட்டும். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தோட மணம் மாறுற அளவுக்கு வெங்காயத்தை வணக்கிக்கோங்க.
வெங்காயத்தோட மணம் பார்த்திங்கன்னா நல்லா மாறிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை மணம் மாறுற அளவுக்கு வணக்கிக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டோட மணம் பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ மசால் தூள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசால் தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்கிற காலிஃப்ளவர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சோயாவும் சேர்த்துக்கலாம். சோயா காலிஃப்ளவர் ரெண்டையுமே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த காட்டு வந்து ஏறும், அடியும் பிடிச்சிரும். சோயாவும் காலிஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்சுட்டு தான் நம்ம மிக்சிக்குள்ளே போட்டு நம்ம அரைச்சிருப்போம். அதனால இந்த டைமில் தண்ணி ஊற்றியெல்லாம் நம்ம வந்து வேக வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நம்ம இறக்கிக்கலாம். அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சோயா காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது மல்லித்தழை கருவேப்பிலை நம்ம தூவிக்கலாம். மல்லித்தழை கருவேப்பிலை எல்லாம் தூவினதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான சோயா காலிஃப்ளவர் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். எப்போவுமே நம்ம பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சோயா வந்து நம்ம வந்து வேக வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம போட்டு செய்வோம். இந்த மாதிரி அரைச்சி வந்து செஞ்சு பாருங்கள். சோயா காலிஃப்ளவர் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. இதே போல் சோயா காலிஃப்ளவர் பொரியல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சோயா காலிஃப்ளவர் பொரியல் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வச்சுக்கலாம். சூப்பரான சோயா காலிஃப்ளவர் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. செய்யறதும் பார்த்திங்கன்னா வேலையும் ஈஸி தான். காலிஃப்ளவரும் சோயா மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். அரைச்சி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களை வந்து நீங்களாக சமைச்சது சூப்பராக இருக்குது அப்படி அப்படி உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம சோயாவும் காலிஃப்ளவரும் வேக வச்சுட்டு தான் பண்ணுவோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே போல் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.